ஒரு பணியார ரெசிபியை நான் இவங்களுக்கு சொல்லதுக்குள்ள ஏன் பொண்டாட்டியும் எடுத்து விடுதா? இல்ல இல்ல பொண்ணு, அதாவது முதல் ப்ரிஃபரன்ஸ் அங்கதான், அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாம்.
திட்டுறான் உங்களை தான் திட்டுறான். நான் வீடியோ எடுத்து
சும்மா சும்மா இருக்க அப்படி இல்லை, உங்களை அப்புறம் சொல்றேன். ஒய்ஃப் கால் பண்றாங்க. ஆ சொல்லுங்கம்மா.
ஏ புருஸ், நீ நடிக்காதே புருஸ் ரொம்ப ஆன.
அதுதான்
கல்யாணத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்தாலும் அதோட ஜாலியா இருக்கான் பாத்துக்கா.
எது இப்படிலாம் போட்டு கொடுக்காதீங்கப்பா.
அத்தை என்ன சொன்னா கேட்டீங்களா?
ஆமா இப்ப ரொம்ப ஜாலியா இருக்கு. எனக்கும் அது தோணுது அத்தை, ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
ஆ பாத்துக்கா,
ஒண்ணுமே பண்ணல, என் பாட்டு எப்பவும் போல அலைஞ்சிட்டு இருக்கு. நீ மட்டும் அங்க ஜாலியா இல்லையான்னு கேட்க. போல போல கிளம்பல.
ஜாலியா இருக்குமே, நீங்க நல்லா ஜாலியா இருக்க.
ஜாலியா இருக்கானா?
அதுக்குதான் அண்ணி போனோம் பாத்தீங்களா?
ஜாலியா இருக்கான்.
நீ
பயங்கர ஜாலியா இருக்கானா?
நீ அங்க போனாலே கூட கொஞ்சம் ஜாலியா இருக்கான் பாத்து.
எம்மா எம்மா ஏம்மா
கேமரா எடுத்துட்டு போங்க, அங்க ஏதாவது பொண்ணு ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு பாப்போம்.
இது பொண்ணு ஒளி ஜொய்க்கிருக்காவளா?
உங்க ரூம் என்ன கண்ட குளமா வச்சுக்க.
ஏய் ஏய் ரூம காமிக்காத.
பெட் கவர் போடாம வச்சிருந்து இன்னும் போடலையா?
இல்ல இது இப்பதான் அன்னைக்கு கழட்டி போட்டு துவைக்கிறது.
ஏன் கபோர்டுன்னு தான் பேரு, ஆனா முக்காவாசி வாம்பொருள் தான் உள்ள இருக்கு. சரி சரி, பணியாரெல்லாம் அனுப்ப முடியாது, வேலையை பாருப்பா, கிளம்பு. உங்க அத்தனை வசிய
பணியெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அத்தா. அடுத்த வாட்டி வரும்போது நீங்க எனக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க அத்தா.
நான் கொடுத்து விடுதம்மா, சரியா?
என் புருஷன் என்னை எங்க அம்மா வீட்டுக்கு பார்சல் கட்டி அனுப்பிட்டார்.
நான் அனுப்பலை, அவ தான் வந்து வாண்டடா கேட்டு போயிட்டா. ஓகேங்களா? காலையிலே ஜாமுன்ட்டு சாப்பிட்றதுக்கு எங்கள் அம்மா பணியாரம் பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்துக்கலாம், நல்லா சுட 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 இருக்குது. கடையில் சாப்பிட்ற பணியாரத்தோட எங்கள் அம்மா பண்ணுறது வந்து பணியாரம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம திருநெல்வேலி ஊரில் பண்ணுறது வந்து ஸ்பெஷல் பணியாரம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அன் ஆமாம், திருநெல்வேலினாலே ஸ்பெஷல் தானே.
திருநெ திருநெல்வேலினாலே ஸ்பெஷல் தான்.
அப்படிங்கும்போது அங்கே சுடுற பலகாரம் மட்டும் என்ன ஸ்பெஷல் எல்லாமே இருக்கும். இப்போமா இப்போ எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் உடம்பு முடியலன்னா அப்பப்போ வந்து கொஞ்சம் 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 தான் செஞ்சு கொடுக்காது. இல்லைன்னா வந்து டெய்லி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டே இருப்போம். என்னம்மா என்ன கடைக்கு பேரா? கடைக்கு பேரு நான் ஆ இன்னைக்கு சண்டே எப்படி அடிக்க கொடுக்க முடியும்? நாளை தான் கொடுக்க முடியும்.
கடைக்கு பேரு செபிலா.
கடைக்கு பேரு செபிலாவா? எம்மாடி, இது லிஸ்ட்லயே இல்லையே. ஏன் சாய் ஓ மரும பேர் வைக்க போறீங்களா?
அம்மா
இதுல செபிலா செபிலா செபிலா. ம் ஆமா பாத்துக்கப்பா, உன் பேர் வைக்க போறாங்களாண்டு. இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. இதை எப்ப முடிவு பண்ணிய?
நேத்து
நேத்து ரைட்டு.
நல்லா பேன் தூங்கிட்டு இருப்பாங்க.
பேனு தூங்கிட்டு இருப்பாங்களா?
யாரே ஏய் வா போன் பட.
ஏன் போன் போலையா? இங்க பேரு
ஆ அன்னி குட் மார்னிங். உங்க செஃப் காணவில்லை. செஃப்
செப்பு காணல. அம்மா இங்க பாத்தியா, எனக்கு ஒரு போன் போடல.
என்ன நீ
செப்ப வீட்லயே பிடிக்க ஐயோ என் புருஷன் ஏதோ பேசுனாங்க, என்னங்க?
அடியே எனக்கு கூட ஒரு ஃபோன் பண்ணல பாத்தியா?
நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆ ஒரு போன் இல்ல.
காலைல இருந்து பாக்கல பாக்கல.
கேட்கல, என்ன சொன்ன? என்னடா சொன்ன சொல்லு, இப்ப சொல்லு.
செபிலா,
ஆ அத்தை.
இந்த பலகாரம் வேணுமா?
உங்க அத்தை பலகாரம் ஊத்துனாங்களா உங்க ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா, எனக்கு நான் முத கேட்டேன்ல அத்தை கிட்ட அங்க இருக்கும்போது.
ஆமா.
ஆமா அதான் இங்க பாருங்க.
பாத்தியில இருந்த கொடுமைய
எல்லாரும் பலகாரத்தை காமிக்க எனக்கு வீடியோ கால் பண்ணிருக்கீங்கன்னு என்ன விட்டு சாப்பிடுறீங்க.
எப்படிமா இருக்கா?
நல்லா இருக்கேன் அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
கோவத்துல கோவக்கால
நீங்க அங்க போயிட்டு இல்ல, அங்க வரவே இல்லைல்ல, வரேன் வரேன்னு. அதான் இப்படி ஊருக்கு போய் இங்க பாருங்க, ஊர்ல போய் உட்காந்தாச்சு.
போங்க, போங்க. என் புருஷன் காமெடியா இருக்கேன் புருஷன்.
ம்
காமெடியா இருக்கியா? நல்லா தாண்டே இருக்க.
ஆ
இங்க பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரி இங்க பணியாரம் சுட்டுட்டு இருக்காவ ஜம்முன்ட்டு.
அண்ணி வாங்க, நீ நாளைக்கு வாங்க, நீ
கிளம்பி வந்துரு.
கிளம்பி வருவியான்? பணியாரம் சாப்பிட்டா கிளம்பி வருவியான்?
கிளம்பி வந்துருமா. அவங்க ஆள் இல்லாம நல்லா இல்லையா?
ஆமா, இங்க வந்துருமா.
சரி அத்தை,
என்ன எத்தனை மாசம் அங்க இருப்ப? இங்க வந்துரு
கிளம்பிடுவோமா?
வந்துரு வந்துரு வந்துரு.
எப்ப வரியா?
எப்ப வரீங்க? அப்ப அது சரியான ஆட்கள் தான்.
எப்
போகும்போது எங்க ஏ போடுற?
உங்க டிபார்ட்மெண்ட்
பாத்திரம் கழுவலாம் ஆள்
அண்ணி, உங்க
போ
வச்சாச்சு.
டிபார்ட்மெண்ட் இப்ப வேலைக்கு ஆள் வச்சாச்சு, பாத்திரம் கழுவுறதுக்கு.
அப்படியா?
ஆமா, ஒரு ஆள் போட்டாச்சு.
ஆமா, ஏ
அதனால இருந்த ஒரு வேலை உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டுள்ளது.
போச்சு போ.
ம்.
செபி, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
காலைல என்ன சொல்லுங்க.
நாளைக்கு நான் வந்து நாளைக்கு டூர் கிளம்புறேன்.
போறோம்.
ஆமா,
ஆமா.
ஆமா, ஏன் டூர் விடுறீங்க?
டூர் யா உறுதியிலாவா? நீங்க டூர் போற?
நாங்க கிளம்புறோம். நீங்க எங்க போறீங்க?
நான் வந்து கொடைக்கானல் போறேன்.
நான் பெங்களூர் போறேன்.
பெங்களூர் தேக்கு தக்காளி கொய்யா.
அவளும் அப்படியே பெங்களூருக்கு வருவா.
ஆமா.
சும்மா சொல்லதுக்குள்ள சண்டை வர அவரு பிச்சு விடுவேன்.
ம்
நான் சண்டைக்கெல்லாம் வரலப்பா, போங்க உங்க பாட்டுக்கு ஜாலி எங்கனாலும் போயிட்டு வாங்க.
ஊர் சுத்து, எங்கெல்லாம் போய் சுத்து, யாரு கேட்க உன்னையா? முடிஞ்சா போகலாம்.
நம்ம நம்ம பணியாரத்துக்கு வருவோம் மறுபடி பேசிட்டு இருக்கட்டு.
ஆமா அண்ணி,
இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன
என்ன
என்னல போல போல கிளம்பல,
ஜாலியா இருக்கு மேன், நீ நல்லா ஜாலியா இருக்க.
ஜாலியா இருக்கானா?
அதுதான் அண்ணிப்பா.
பயங்கர ஜாலியா இருக்கான்.
பாத்தீங்களா அண்ணி, நீங்க இல்லாம
பயங்கர ஜாலியா இருக்கானா?
ஆமா,
கவலையே இல்ல.
அட பாவியலா.
நீ அங்க போனாலே கூட கொஞ்சம் ஜாலியா இருக்கான் பாத்துக்க.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அப்படிலாம் இல்லடி.
ரூமுக்கு கேமரா எடுத்துட்டு போங்க, அங்க ஏதாவது பொண்ணு ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு பாப்போம்.
இது பொண்ணு ஒளி ஜொய்க்கிருக்காவளா?
உங்க ரூம என்ன கந்த குளமா வச்சிருக்காங்க.
ஏய் ரூம காமிக்காத, ரூம காமிக்காத, ரூம காமிக்காத.
பாருங்க பாருங்க.
ஏ புருஷ், ஊருக்கு வர முன்னாடி பெட் கவர் போடாம வச்சிருந்த இன்னும் போடலையா?
ஆ
இல்ல இது இப்பதான் தவ அன்னைக்கு கழட்டி போட்டு துவைக்கிறது. காஃபி கவுத்து தான்.
ஏய் அண்ணா, அந்த பெட் கவரே போடல தம்பி, நீ பாக்கல.
இல்ல போட்டிருந்தேன்.
நான்
அது எங்க
போட கொஞ்சம் ஓபன் பண்ணு.
கபோர்டு ஓபன் பண்ணாதீங்க, ஓபன் பண்ணாதீங்க. ஐயோ ஓபன் பண்ணிட்டான்லே.
பால்
ஏ கபோர்ட்லாம் நல்லா தானே இருக்கு. அம்மோ
இது இது ஏன் கபோர்டு? உங்க அண்ணன் கபோர்டு ஓபன்
அது நீங்க இருக்கும் போதே கந்த குழம்பா தான் இருக்கும்.
ஏய் எது எது யார் கபோர்டு ஓபன் பண்ணணும்?
புருஷ், உங்க கபோர்டு ஓபன் பண்ணணும். இப்ப என்ன வெளிய?
அது ஓபன் பண்ணாத. ஆ
சாக்கு முட்டை
ஏ புருஷ்,
இதெல்லாம் பார்க்க கூடாது.
இது வெறும் இந்த தான் இஷ்டம்.
அதுக்கு மாதிரி ஏன் கபோர்டுன்னு தான் பேரு, ஆனா முக்காவாசி வாம்பொருள் தான் உள்ள இருக்கு.
உன் கபோர்டுல உனக்கே பத்தாது.
கொடுமை பிடிச்சவன்ல. செப்பு பெரிய செப்பு செப்பு.
செப்பு செப்பு.
ரெண்டு நாள் முன்னாடி தாம்பரம் போன மனுஷன் இன்னைக்குதான்
ஏய், ஆமா, இங்க பாருங்க, இப்பதான் வாரேன்.
இப்பதான் வாரேன். உங்க செப்புக்கு ட்ரிம் பண்ண கூட டைம் இல்லையா? பாத்துக்கோங்க நீ.
போயிட்டு வீட்டுக்கு போய் போன் பண்ணேன்னு சொன்னியே ராசா.
ஆமா, இப்பதான் வீட்டுக்கே வாரேன்.
அதான் அங்க ஒரு ட்ரிம் பண்ண கூட டைம் இல்லையா அவருக்கு?
மூணு.
ஆமா மூணு நாள் கழிச்சு நீ தான் வீட்டுக்கு வரான் பாத்துக்க.
ஆமா.
அப்ப எங்க போனாலும் கேளுங்க நீ.
ம்
நீங்க இல்ல ஒரு ஸ்டிச் பண்றதுக்கு ஆள் இல்ல. எங்க ஒரு இன்னும் ரெண்டு மாசம் அங்க ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் போலாம்.
இவிய இவியில உங்க உங்க ரெண்டு உங்க ரெண்டு பேத்துக்கு வேலை இல்லை, நீங்க பாட்டு பேசுறதுக்கு. நான் என் வேலையை பார்க்க போறேன். காலையில வேலையை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
கடமை காலையிலே முழிச்சிடுறீங்க. எனக்கு தான் மத்தியானம் ரெண்டு மணிக்கு போன் போடுறீங்க. என்ன
ஏ இன்னைக்கு சண்டேடி விளக்கென்ன கையை நீட்டா போறேன். இப்ப இப்ப பண்ணு, என்ன பண்ண இப்ப பண்ணு,
ஒண்ணும் பண்ணலைங்கிறா, நான் என்ன பண்றேன்?
அப்படியே பண்ணதை நீ திருப்பி பண்ணு. இந்த ஊர் உலகம் பாக்கட்டு பண்ணு.
நான் எதுவும் பண்ணல.
எப்படிலாம் ஏமாத்தா பத்தியா? சரி சரி, பணியாரெல்லாம் அனுப்ப முடியாது, வேலையை பாருப்பா, கிளம்பு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
உங்க அத்தனை விஷயம்
என்னம்மா? ம்.
பணியெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அத்தா. அடுத்த வாட்டி வரும்போது நீங்க எனக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க அத்தா.
நான் கொடுத்து விடுதம்மா, சரியா? ம்.
ஆ சரி அத்தா.
ம்.
கரண்ட் பில்லு பன்னெண்டாயிரம் ரூபா.
அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. எம்மா நீ உன் மருமகிட்ட பேசல சொல்லாம இருக்க என்ன இல்லாம போடணும் சொல்லுமா.
என்ன இல்ல இபி பில்லு பன்னிரெண்டாயிரம்.
ஒரு பணியார் ரெசிபியை நான் இவங்களுக்கு சொல்லதுக்குள்ள ஏன் பொண்டாட்டியும் எடுத்து விடுதான்.
அண்ணா.
இல்ல இல்ல பொண்ணு, அதாவது முதல் ப்ரிஃபரன்ஸ் அங்கதான், அதுக்கப்புறம் தான் நீங்கெல்லாம்.
திட்டுறான், உங்களை தான் திட்டுறான். நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நீ அதை அனுப்பிச்சிக்க பாருங்க.
நீங்க தான் சும்மா சும்மா இருக்க முடியல உங்களை. அப்புறம் சொல்றேன், ஒய்ஃப் கால் பண்றாங்க. ஆ சொல்லுங்கம்மா.
ஏ புருஷ், நீ நடிக்காதே புருஷ், ரொம்ப ஆன
அதுதான் நான் ஏன்டி அடிக்க போறேன்?
நீ நடிக்கிற நல்லா நடிக்கிறாங்க.
நடிக்கிறேன்.
ம் எனக்கு நான் எனக்கு நடிக்கவே தெரியாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் கொடுத்துடலாம். நடிக்க மட்டும்தான் தெரியும்.
செபிலா கல்யாணத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்தாலும் அதோட ஜாலியா இருக்கான் பாத்துக்கா.
எது இப்படிலாம் போட்டு கொடுக்காதீங்கப்பா.
அத்தை என்ன சொன்னா கேட்டீங்களா?
ஆமா சார், ரொம்ப ஜாலியா இருக்கு. எனக்கும் அது தோணுது. அந்த ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
ஆ பாத்துக்கா.
ஒண்ணுமே பண்ணல, என் பாடு எப்பவும் போல அலைஞ்சிட்டு இருக்கு. நீ மட்டும் அங்க ஜாலியா இல்லையான்னு கேட்க. நேத்தா அங்க பொங்கி போட்டாவே நல்லா சாப்பிட்டு சத்தம்னா உட்காந்துட்டு இருக்கல இந்த மாதிரி சுத்திக்கிட்டு.
எனக்கு பொங்கி போட்ட மாதிரி சொல்றா, ஓ செல்ல கொழுந்தியா அபிக்கும் பொங்கி போட்டாங்க.
ரைட்டு, எப்படியோ பொங்கி போட்டாவில இல்லையா? நீ ஜாலியா தானே இருக்க. சரி சரி, நீ நடந்துடு.
அண்ணே லிமிட்டை கிராஸ் பண்றான், ஒரு கட்டையை ரெடி பண்ணுங்க.
சண்டை சண்டை
சரி,
அதான் போட்டு தைக்க வேண்டியதான்.
டாட்டா சண்டை.
ம் சாப்பிடல இன்னும்.
இது வந்து இதுல வந்து என்னெல்லாம் போடணும் அப்படின்னா, அரிசி வந்து பச்சை அரிசி, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசி மீன் சாப்பாடு அரிசி அது. அதுக்கப்புறம் வந்து உளுந்து. இப்போ இந்த கிளாஸ் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புழுங்கல் அரிசி இவ்வளோத்துக்குள்ள, அதாவது சாப்பாடு அரிசி. இது வந்து பச்சை அரிசி வந்து முக்கா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் உளுந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்குவாங்க, சரிங்களா?
அடப்பாவிகளா!
கொஞ்சோண்டு உளுந்து போட்டுட்டு ஒரு கையால் உளுந்து போட்டால் இந்த அளவுக்கு நான் சொல்லுதேன், ஓகேவா? போட்டுட்டு கொஞ்சோண்டு அப்புறம் வெந்தயம் போட்டுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஊற வச்சு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி தேவையான அளவு வந்து சீனி போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ப கருப்பட்டி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து எதுனாலும் போட்டுக்கலாம். எதுனாலும் போட்டுக்கலாம்னா சீனி, கருப்பட்டி, அப்புறம் வந்து ம மண்டவெல்லம், அச்சு வெல்லம், வேறு என்ன இருக்குது, ஆ நாட்டு சக்கரை, எதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு எது போட்டு கலக்கு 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 கலக்கி இப்படி ஊத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். புதக்கு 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 புதக்குன்ட்டு ஐயோ ஆ புதக்கு புதக்குன்னு இப்படி பணியாரத்தை ஊற்றி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் இதனோட ரெசிபி. ஊற்றிருக்கா. இப்போ நீங்கள் பொது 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 பொதுன்னு போட்டு எடுத்தோம்னா மழை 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 மழைன்ட்டு பணியாரம் ரெடி.
பணியாரமே வேண்டாம்ப்பா புருஷ். நீ அது ஒரு பணியாரம் ஒரு லட்சம் சொன்னாலும் நான் ஒன்றதான் வாங்கி
பிள்ளை வேறு பிள்ளை மண்டை ஆலயம்.
பாத்துக்கோ மேன்.
ஆமா, பணியாரம் திருப்பி போட்டுட்டு இருக்கோம். வேலை வாங்க டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லி பிசு.
தூங்கிட்டு இருந்த பிள்ளைய போன் போட்டு டிஸ்டர்ப் பண்ணது நீதாங்க மேன், நீங்க தாங்க மேன்.
சரி சரி, அப்புறம் என்ன சொல்லு?
சொல்லா காமெடி அப்படியே நிக்கும்.
ம்
முடி ரெண்டும் ரெண்டு சைடுல கொம்பு மாதிரி புருஷ் உனக்கு.
காலையில அப்படிதான் இருக்க முடியும். சாப்பிட்டாச்சா?
நீங்க சாப்பிடலையா?
ம் ஆ சாப்பிட்டாச்சு. எல்லாரும் ஒண்ணு எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு.
இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்தீங்கடா.
இப்ப சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
என் புருஷன் என்ன எங்க அம்மா வீட்டுக்கு பார்சல் கட்டி அனுப்பிட்டார்.
நான் அனுப்பலை, அவ தான் வந்து வாண்டடா கேட்டு போயிட்டா.
நோ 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 நோ, போய் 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 போய்.
எடி உண்மையை சொல்லு, நீ ஏமாத்தாத, நீ தானே போகணும் போகணும்னு. சரி சரி
ஏமே நானா போன போனோடனே கிளைமேட் செட் சரி நீ போயிட்டு வாமா, நீ போயிட்டு வாமா, நீ போயிட்டு ஏமே நீ போய் பேசாத போய் பேசாத பாய் பாய்.
சரி கிளம்பி வா, கிளம்பி வா, சரி கிளம்பி வா, சரி கிளம்பி வா, கிளம்பி வா, கிளம்பி வா. இப்போ சொல்றேன். அதான் கொய்யால இதுல இருந்தே இதுல இருந்தே தெரியுதா? சரி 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 போயிட்டு வா போ.
உங்களுக்கு பையில ஒரே ஒரே ஒரு அடி உனக்கு நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு பையில ஒரு அடி.
வேணாம் ஆமா ஓகே பைக்கி டாடா.
பாய் குரங்கு.
நான் குரங்குனா நீயும் குரங்கு தான் போல பையில.
நீங்க குரங்குங்க, நீங்க வேற.
ஆமா
நான் உங்களுக்கு குரங்குன்னு சொல்லுவேனா?
எப்
இங்க குரங்கு வந்திருக்கு.
ஆ அதான் தெரியுது, வெள்ளை குரங்கு உட்காந்துருக்கலாம். சரி டாடா பாய்.
பாய் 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 பாய்.
ம் பாய்.
ஏ இப்பதானே பாய் சொன்னா.
இது ரெண்டாவது பாய் இவியலுக்கு. இது யாருக்கு?
தெரியல யாருக்கும்.
அவனுங்க அவங்க ஆடல. சரி ஓகே, அவனுக்கு சேர்த்து பாய்.